பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தமிழ்நாடு வெதர்மேன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூரின் ஒரு சில பகுதிகளிலும், புதுக்கோட்டை, சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, விருதுநகரின் ஒரு சில பகுதிகளிலும் வரும் பிப்ரவரி நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி ஆகிய தேதிகளில் லேசான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. வடகிழக்கு பருவமழை ஜனவரி வரை நீடிக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் மிக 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 வறண்ட மாதமாக முடிந்துவிட்டது. ஆனால் தற்போது தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. அதாவது தென் தெற்கு பகுதியிலிருந்து மத்திய இந்தியா வரை மேலடுக்கு சுழற்சி காணப்படுகிறது. இதனால் தமிழகத்தின் தெற்கு மற்றும் டெல்டா பகுதிகளிலும் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. ராமேஸ்வரம் முதல் பாம்பன் மற்றும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி கடற்பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்படுகிறது. ஆனால் அதற்காக பலத்த மழை பெய்யும் என்றெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். ஒருவேளை ஒரு சில இடங்களில் மட்டும் பலத்த மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. தமிழகத்திலேயே தூத்துக்குடி, ராமநாதபுரம் பகுதிகள் மட்டும் சற்று கூடுதலாக மழை பெய்ய வாய்ப்புள்ள பகுதிகளாக உள்ளது என்று தமிழ்நாடு வெதர்மேன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வானிலை குறித்து உடனுக்குடன் செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.